அலங்காநல்லூர் அதிர போதுப்பா. மரியாதை காளைகள் அனைத்தும் நமது வாடிவாசல் முன்பாக வந்துவிட்டது.
கொஞ்சம் சைடுல கொண்டு போங்களேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை மதுரை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இந்த உலக புகழ்பெற்ற பாரம்பரியமான அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு விழாவினை துவக்கி வைக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
தற்பொழுது உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டினை துவக்கி வைக்க நமது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் தற்பொழுது கொடியசைத்து துவக்கி வைக்கிறார். தெறிக்க விடலாமாப்பா? ஏஆர்எஸ் வழங்கும் சைக்கிள் ஆரம்பிச்சிருச்சியா? சூப்பர். அடுத்ததாக மாடு வருதுப்பா, பிடிச்சுங்க.
அடுத்ததாக பிடிச்சுக்கோ.
வருதுப்பா, வருதுப்பா, அலங்காநல்லூரே கலக்குதுப்பா.
வழக்கம்.
மத்த எல்லாரும் வெளியே போயிருங்க. மத்த எல்லாரும் வாடிவாசல் முன்னால இருக்க எல்லாரும் வீரர்களை தவிர மற்ற அனைவரும் வெளியேறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு தொடங்கிருச்சு.
வெளியேறுங்க கொஞ்சம்.
மாடை கலட்டுங்க. ஒரு தங்க காசு
இளைஞர் அணி காலப்பா, அனைத்து சமுதாய இளைஞர் அணி காலப்பா. பிடிச்சுக்கோ, ஒரு ஆள் பிடிக்கணும்பா, ரெண்டு பேர் பிடிச்சா பரிசு இல்ல.
மாடு பிடிவிடவில்லை. மாட்டு உரிமையாளர் தங்க காசு வாங்கிக்கப்பா. ஏய், மாட்டு உரிமையாளர் தங்க காசு வாங்கிக்க. ஒரு தங்க காசு.
பிடிச்சுக்கோ, பிடிச்சுக்கோ, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிச்சாதான் பரிசு. சூப்பர்பா, பிடிப்பா, சூப்பர்பா, பிடிப்பா.
மாடு பிடி விளைய விட்டுறியா? மாடு பிடி விடல.
எல்கைக்கு போகணும்பா, எல்கைக்கு போகணும். வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். பிடிச்சுக்கோ, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பரியா, பிடியா, பிடியா, அழகா. எங்க ஒரு ஆள் பிடி. ஆகா, அழகுடா, குத்துதுடா.
ஒரு ஆள்
சூப்பரியா, சூப்பரியா, அழகு, பிடிடா, விட்டுறாத தம்பி. சூப்பர், மாடு வீரர் சூப்பரா, சூப்பர், அழகாண்டா மாடு.
மாடு பிடிபட்டது.
வீரர் வெற்றி பெற்றார். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா.
மாடு பிடி வரவில்லை.
அழகு, அழகு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வருதுப்பா, பிடிங்க பாப்பா. வீரர்களா மாடை பிடிங்க. யாரா ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ரெண்டு பேரும் பிடிச்சா பரிசு இல்ல. சூப்பர், அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. தவள மாடு பிடி, பிடி, பிடி. ஒரு ஆள் எல்கைக்கு போயிரு, எல்கைக்கு போயிரு. சூப்பர்.
மாடு பிடிபட்டது.
வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான்.
வீரர் வெற்றி பெற்றார்.
படிப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பர், விட்டுறாத, புரியுதா தம்பி? காளை வெற்றி பெற்றது. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. கொம்ப பிடிக்காம தும்முல பிடிங்கப்பா. என்னப்பா எல்லாரும் எடுத்து வாங்குற?
மாடு வெற்றி பெற்றது. மாட்டு உரிமை மாண்பு தமிழக முதல்வரோட ஒரு சைக்கிள் வாங்கிக்கோங்க.
உள்ளேயே மாட்டு குத்துதுப்பா, கொடையுதுப்பா. வெளியே ஒரு பிடி பாப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள் பிடி.
பிடிச்சுக்கோ, விட்டுறாத. சூப்பரியா, உதறி விட்டுச்சியா. சூப்பரியா. அந்த பையன் என்னன்னு பாருங்கப்பா, அவன் காளை வெற்றி பெற்றது.
அப்ப மாடு பிடி விடவில்லை.
கொஞ்சம் ரெஸ்கியூ டீம் வாங்க,
அப்பா அங்க
அந்த ஆளுக்கு
வாங்க.
நிறுத்துங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்,
ரெஸ்கியூ டீம் வாப்பா,
வாடிவாசல் ஒரு நிமிஷம்
ரெஸ்கியூ
ஒரு நிமிஷம்,
நிறுத்துங்க.
டீம் வாங்க.
இருங்க, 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 ரெடியா இருந்துக்குங்க. இருங்க, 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 வெளியில போட்டும் கொஞ்சம் இருங்க, தள்ளி நில்லுங்கப்பா. ஒரு ஆள் பிடி பாப்பான், ஒரே ஒரு ஆள் பிடி. ஒரு ஆள், ஒரு ஆள் பிடினா ரெண்டு பேர் பிடிக்க கூடாது. ஒரு ஆள் பிடி. சூப்பரியா, அழகான பிடியா, அழகான பிடியா, சூப்பரியா.
ஒரு சைக்கிள், ஒரு தங்க காசு. சூப்பர்.
ஏ விட்டுறாத. ஆகா, காளை, காளை சூப்பர்.
மாடு வெற்றி மாடு
அப்பா வீரன்லாம் ரெடியா இருங்க. என்ன பிடிங்க, பிடிங்க. அப்பா மாட்டின் உரிமை எல்லாம் தள்ளி போய் நின்னுக்குங்க.
தங்க காசு. மாண்பு துணை முதல்வர் வழங்கினார்.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள், ஒரு ஆள் சூப்பரியா, சுத்துதியா, புடியா, சுத்துதியா, சுத்துதியா.
இப்படி ஒரு ஆள் பிடி, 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 ஒரு ஆள் பிடி.
இப்ப தாயா மாடு வருது. அழகியா, அழகியா, ஒரு ஆள் பிடி. ஆகா ஆகா, அழகியா இருக்க குளமங்கலம் மாடியா, சூப்பரியா, சுத்துதியா, சுத்துதியா, புடியா புடியா.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள், ஒரு தங்க காசு.
காலை வெற்றி பெற்றது.
வக்கீல் திருப்பதி மாடு.
வக்கீல் திருப்பதி மாடுன்னு அது வக்கீல் திருப்பதி மாடுப்பா.
இந்த மாடு அப்ப ஒரு தங்க காசு, ஒரு சைக்கிள்.
பெருங்குடி ராஜவேலு மாடுப்பா.
வேங்க வேங்க
பின்னாடியே வருதுப்பா. எங்க இப்படி ஒரு ஆள் சூப்பர், விட்டுறாத. ஆஹா ஆஹா ஆஹா, சுத்துதியா, சூப்பரியா.
அப்பா, மாடு வெற்றி பெற்றது.
காலை வெற்றி பெற்றது.
இந்த ஓரமா இருக்குங்க.
ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடி. ஏய், கொம்ப பிடிக்க கூடாதுப்பா, திமில பிடிங்கப்பா.
ஓ கொம்ப விட்டுருக்க.
பொங்கல் பரிசு வாழ்த்துக்கள்.
பேருக்கு பரிசு இல்ல, பொங்கல் வாழ்த்துக்கள்.
காலை வெற்றி பெற்றிருப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள் சூப்பர், சூப்பரா, அழகு அழகு மாடு.
விளாண்டா தங்க காசு. ஒரு ஆள், ஒரு ஆள்.
ஆகா, காலை சூப்பரியா, காலை சூப்பரியா, அழகு அழகு.
மாடு வெற்றி பெற்றது.
அவரே வரட்டுதியா, சுத்துதியா, சுத்து குத்துது பாரு. மாட்டுக்கார கூட பார்க்க மாட்டேங்குது, சுத்தி வளைக்குது, அழகா விரட்டுதியா.
மாடை பிடிச்சிக்கோங்க. சூப்பர் சூப்பர்
ஓடு ஓடு ஓடு, நல்லா பார், தொட விட மாட்டேங்குது.
சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
காலை வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு சைக்கிள், ஒரு தங்க காசு வாங்கிக்கோங்க.
நிறைய எழுதாங்கப்பா, ஊர் பேரு மட்டும் எழுதுங்கப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க.
அடுத்த மாட்டு இப்போ ஒரு ஆள் பிடி.
சூப்பரியா, ஆகா, அழகா திருப்பி. காலை வெற்றி பெற்றது.
சைக்கிள் டோக்கன் வாங்கிக்கோங்க. சைக்கிள்
பிடிப்பா, ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிங்கப்பா, ஒரு ஆளா பிடிங்க, கொம்ப பிடிக்காங்கப்பா எப்பயுமே. சூப்பர் பா.
ஒரு ஆள்.
பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி, ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிச்சீங்க.
ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்து. மாட்டு உரிமையாளர் சைக்கிள் டோக்கன் வாங்கிக்கோங்க.
பொங்கல் வாழ்த்துக்கள். ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிங்க பாப்பா.
துணை முதல்வர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஏ பிடிங்கப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, வேஸ்ட் பண்ணாத, ஒரு ஆள் பிடி.
எப்பா ரெண்டு ஆள் பிடிச்சா பரிசு கிடையாது.
இதுதான் ஒற்றுமையா இருங்கன்ற ஒரு ஆள் பிடின்றேன். ஒரு ஆள் பிடிப்பா. வீரன் வெற்றி பெற்றான். விட்டு கொடுத்து இல்லைன்னா பிடிங்க, யாரா ஜெயிக்குவீங்க.
மாடுபிடி வீரருக்கு ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள் பிடி, அழுத்த வந்தேப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஆகா, காலை சூப்பர், காலை வெற்றி பெற்றது.
அப்ப மாடு வெற்றி பெற்றது. மாட்டு உரிமையாளருக்கு ஒரு சைக்கிள்.
பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா. ஆகா, அழகுடா, சூப்பர்யா, காலை வெற்றி பெற்றது. பிடி, ஒரு ஆள் பிடிப்பா, கொம்பு பிடிக்காதீங்கய்யா.
மாடு ஒரு ஆள்,
காலை தான் வெற்றி பெற்றது. ரெண்டு பேரும் சேர்ந்து போனீங்க.
பிடிக்காண்ட ரெண்டு ரெண்டு பேரா தான் பிடிக்கிறீங்க நீங்க. சொல் பேச்சே
ஒரு ஆளை பிடிச்சாதான்
ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள்
கேட்க மாட்டீங்கப்பா. விட்டு கொடுத்து பிடிங்கப்பா.
ஒரு ஆள் பிடி.
பிடி. சூப்பர், விட்டுறாத, விட்டுறாத.
அப்படி சிக்கலா பிடிங்கப்பா.
அழகியா, காலை சூப்பர்யா, காலை சூப்பர், காலை வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. காளை வெற்றி பெற்றது.
தஞ்சாவூர் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம் பேட்டை அஜித் மாடுப்பா.
இந்த தங்க நாணயம். இந்த மாட்டுக்கு ஒரு தங்க நாணயம்,
பிடி வா ஒரு ஆளு, மாடு முட்டுது, பிடி வா ஒரு ஆளு. சூப்பர்யா, அழகா, ஆகா, எங்க ஒரு ஆள் பிடி வாப்பான்.
தங்க நாணயம், தங்க மாடு பிடிச்சு பிடி பிடி பிடி.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
என்ன எந்த
அழகா அழகா சுத்துதியா. அப்படியே
சூப்பர்.
புதுக்கோட்டை மாடும்பா, புதுக்கோட்டை மாவட்டம் மாடு.
புதுக்கோட்டை மாடு. இந்த மாவட்டத்துக்கு ஒரு தங்க நாணயம்,
எங்க எங்க அழகா சுத்துதியா. எங்க இன்னும் கொஞ்சம் சுத்தி, எங்க ஒரு ஆள் பிடி பாப்பான். தொடுயா, உள்ளார போய் தொடியா, அழகா தொடு பாப்பான்.
தங்க நாணயம்.
ஏய், மாட்டின் உரிமையா தள்ளி போ, மாடு விளையாட நீயே கெடுத்துறாத. புதுக்கோட்டை மாவட்டம் தாயினிப்பட்டி மாடு, புதுக்கோட்டை மாவட்டம் தாயினிப்பட்டி மாடு.
பேர்
புடிங்க. எங்க பிசிஎன் கண்ணன் போட்டிருக்கு.
பிசிஎன் கண்ணன்.
இந்த ஸ்லிப்பை கொடுத்துருப்பாங்க. எங்க வேற எவ்வளவு நேரம் நிக்குது இங்க வர்றீங்க? வீரர்கள்லாம் எங்க ரெஸ்ட் எடுக்கிறீங்க? அடுத்த மாடு காலை வெற்றி பெற்றதுப்பா. எங்க மாட்டுக்கார கூட்டு போவாங்க. எட்டி மங்கலம் அடுத்த எங்க எட்டி பிடி பாப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள். ஏய் கொம்ப பிடிக்காதியா. பொங்கல் வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்,
ஏய் அந்த வீரருங்க மாடெல்லாம் எதுவும் டச் பண்ணக்கூடாதுப்பா, தப்பு.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஒரு ஆள் பிடி பாப்பா, ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிங்க. சூப்பர், அழகியா.
ஒரு ஆள், ஒரு ஆள்.
ஆகா, இவ்வளவு நேரம் உள்ள முட்டுச்சியா.
மாடு சூப்பர் சூப்பர் மாடு, அருமையான மாடுப்பா.
அழகு, அழகான மாடியா, அழகையான மாடு. காலை வெற்றி பெற்றது.
இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா. மாட்டுக்கார அவருடைய காலை ஒரு தங்க நாணயம் அப்பா, ஒரு தங்க நாணயம் அந்த பாசுக்கு ஒரு தங்க நாணயம்.
எங்க வாங்க பிடிங்க வாங்க, தெரிக்க விடுவாரியா. அழகியா, ஆகா, இதாங்க காலை, அழகான காளையா. ஏய் மாட்டின் உரிமை தள்ளிப்போ, மாட்டின் உரிமை தள்ளிப்போ. அழகா விளையாட மாட்டேன், நீங்க தான் கெடுக்கிறீங்கன்ட்டேன். காலை வெற்றி பெற்றது.
பிஆர் அவர்களுக்கு
மதுரை மாவட்டம் விலாத்து ராஜாமணி படுப்பா. வாகா, அழகா, தூக்குதா, கிளப்புதியா, சுத்துதியா, அழகான மாடியா.
ஒரு ஆள், ஒரு ஆள். அப்படி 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 அப்படி.
ஆகா, பிடிச்சா. வீரன் சூப்பர், வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான்.
வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் சூப்பர் சூப்பர். மாண்புமிகு துணை வழங்கும் ஒரு தங்க நாணயம், ஒரு தங்க நாணயம்,
கஜேந்திரன் எக்ஸ் திமுக துணை சேர்மன் மாடுப்பா. வெளிச்சநத்தம் துணை சேர்மன் மாடு.
ஃபர்ஸ்ட் எய்ட் வேணுமாப்பா? ஃபர்ஸ்ட் எய்ட் வேணுமா?
ஒரு தங்க நாணயம்.
ஒரு ஆள், ஒரு ஆளு.
டி ஷர்ட் நம்பர் என்னப்பா? மாடு பிடிச்ச டி ஷர்ட் நம்பர் என்ன?
காலை வெற்றி பெற்றது.
இந்த மாட்டிற்கு ஒரு தங்க நாணயம்.
மாடு பிடிச்ச டி ஷர்ட்.
42.
ஆகா, மாடு சூப்பரா இருக்கியா. வீரன் சூப்பர் விட்டுறாத, வீரன் சூப்பர் விட்டுறாத. அலையா அப்படியா, ஆடு விட்டுறாத. சூப்பரா. வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான்.
வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரருக்கு ஒரு சைக்கிள்
அடுத்து மாண்புமிகு அமைச்சர் டாக்டர் சி, முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் மாண்டியா
மோதிரம்,
மோதிரம் மோதிரம் அமைச்சர் மாண்பு தமிழக
காலை வெற்றி பெற்றது. அடுத்தது முன்னாள் அமைச்சர்
சைக்கிள், தங்க மோதிரம் பரிசு. தங்க மோதிரம்பா.
தம்பி சூப்பரா, அழகு விட்டுறாதா, அழகு தம்பி விட்டுறாதா தம்பி, இறுக்கி விடுறா.
அப்ப தங்க மோதிரம், தங்க மோதிரம், தங்க மோதிரம்.
ஆடாடாடா, காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது. அழகு அழகு, ஒரு ஆள் பிடி பாப்பா. ஆகா, அழகுடா தம்பி, விட்டுறாதா, இறுக்கி பிடிச்சுக்கா, இறுக்கி பிடிச்சுக்கா பாப்பா.
வரணும்ல. அழகு அழகு அழகு. 2 3.
வீரன் சூப்பரா பிடி, சூப்பர். ஒன்னு ஒன்னு.
ரைட். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
வீரன் வெற்றி பெற்றான்.
வீரர் வெற்றி பெற்றார்.
சூப்பர்யா, சூப்பர் பிடியா, சூப்பர். நம்பர் பாத்துங்க, நம்பர் என்னப்பா?
மாடுபிடி வீரருக்கு ஒரு சைக்கிள்.
36 நம்பர் 36.
தொண்டை மானோடு எங்க ஒரு ஆள் பிடி.
இந்த மாட்டிற்கு
அழகா, ஆகா, அழகு அழகா, சூப்பரியா, நிக்கிறியா. எங்க ஒரு ஆள் பிடி பாப்போம். பக்கத்துல போய் ஒரு ஆளு பக்கத்துல போய் நின்று பிடி. எங்க போ பாப்பான் தம்பி. சுற்று என்று கட்டத்தை
இப்ப தங்க காசுப்பா. அந்த மாட்டுக்கு ஒரு தங்க காசு.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் வழங்கும் தங்க காசுப்பா. எங்க பிடிங்க பாப்பா,
துணை முதல்வர் சார்பாக தங்க நாணயம்.
எங்க பிடிங்க. பக்கத்துல தொடு பாப்பான். யாரா ஒரு ஆள் தொடு, தொட்டு பாரு. அங்க வேற அந்த பையனை கூட இழுத்துக்கியா, அந்த பையனை இழுத்துக்கா. இழுத்துக்கா, இழுத்துக்கா, அழகா அப்படி தூக்கிடு, எந்திரிச்சு ஓடு. பிடி பாப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள், ஒரு ஆள்.
பிடி பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
எங்க தொடு பாப்பான். தொடுறா தம்பி, புர்றா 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 புர்றா.
இந்த மாட்டுக்கு ஒரு தங்க நாணயம்ப்பா.
ஆற காலை காலை வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு உள்ளே விளையாடுது. ஏங்க தயவுசெய்து வெளியில.
மாட்டு உரிமையாளர்கள் பின்னாடி வர சொல்லுங்க.
ஆகா ஆகா, அழகியா, சூப்பர்யா.
மாட்டு உரிமையாளர் கூடாது.
ஆடுறா குத்துதியா, கோடைதியா, அழகான மாடியா.
அப்பா சூப்பர் சூப்பர்ப்பா, சூப்பர் சூப்பர்
மாடு வந்து வீரபாண்டி நவநீதன் மாடு. நல்லா கொத்தி செலக்ட் பண்ணிக்கோங்க.
சூப்பர்
மாட்டை சூப்பரா வளர்த்துருக்கியா.
சூப்பர்.
மாடுனா இப்படி வளர்க்கணுமியா. அழகு அழகா. ஏய் ஏய் ஏய், மாட்டின் உரிமையாளர் தள்ளி போ.
இந்த மாட்டுக்கு ஒரு தங்க நாணயம், தங்க மோதிரம்.
மாட்டின் உரிமையாளர் தள்ளி போ.
மாண்புமிகு துணை முதல்வர் வழங்கும் ஒரு தங்க மோதிரம்.
மாடு நல்லா விளையாட கெடுக்காத.
அந்த மாட்டுக்கு தங்க மோதிரம்பா, தங்க மோதிரம்பா அந்த மாட்டுக்கு,
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிடா. அழகுடா, ஆடா ஆடா, வீரன் நீ.
தங்க மோதிரம்பா அந்த மாட்டுக்கு, தங்க மோதிரம்.
சூப்பரா சூப்பரா சூப்பரா. ஏய் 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 பிடி. ஆஹா ஆஹா, தள்ளி தூக்கிடு.
ஏய் தங்க மோதிரம் அந்த மாட்டுக்கு மாண்புமிகு துணை முதல்வர் சார்பாக ஒரு தங்க மோதிரம்.
சூப்பர். ஆஹா, காலை வெற்றி பெற்றது. இந்த சுற்றினுடைய கடைசி காலப்பா. இந்த சுற்றினுடைய கடைசி காலை
இந்த மாடோட கடைசி மாடு. இந்த மாட்டுக்கு வந்து ஒரு சைக்கிள் பா.
சிவகங்கை மாவட்ட மாடு. யார் பிடிக்கிறீங்க பாப்பா?
மாண்புமிகு துணை முதல்வர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
கடைசி நிமிடம்.